திருமணமானவங்க, ஆக போறவங்க, சுகர் அண்ட் வயோதிகத்தால் இல்லற வாழ்க்கையில நிம்மதி இழந்தவங்க, குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா Maa Naturals presents Mister Perfect Extra Gold. உலகத்திலேயே முத முறையாக 26 வகையான இயற்கை மூலிகைகளால் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பவுடர் ஃபார்மட்லான ப்ராடக்ட் தான் இது. தமிழகம் உட்பட 13 நாடுகளில் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டி இதுக்கு இருக்கு. 1 லட்சத்துக்கும் அதிகமான ஹாப்பி ஃபேமிலிஸ் அண்ட் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே பல பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டான இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ஸ்க்கு டயல் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இஸ்ரேலை மையப்படுத்தின உலக அரசியல் இருக்குல்ல, இதை பற்றி தான் பல விஷயங்கள் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு பக்கம் Israel versus Hamas வார் பெருசாக போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் ஈரான் எப்போ வேணாலும் Israel மேலே திரும்ப ஒரு தாக்குதலை நடத்தலாம் அப்படின்ற கண்ணோட்டமும் இன்னும் ஹெவியாக இருக்குது. ஏன்னா ஈரானில் இப்போ அதிபர் தேர்தல் போயிட்டு இருக்கு. இந்த தேர்தல் வாக்குப்பதிவு எல்லா அப்டேட்டும் நீங்கள் கேட்டுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஈரானில் ஒரு ப்ராமினென்ட்டான லீடர் கிடச்சிட்டாங்கன்னா அவங்க அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இதெல்லாம் தாண்டி ஹெஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில எப்போ முழுநீள போர் ஆரம்பிக்கும்னு அடுத்த ஒரு உச்சகட்ட பதட்டங்க. ஏன்னா இந்த ரெண்டு தரப்பும் மாறி மாறி இது வரைக்கும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபுல் ஸ்கேல் வாரில் இறங்கலை. ஒரு பக்கம் hezbollah பார்த்தீங்கன்னா, எதுக்கு நீங்கள் காசாவில் இருக்க மக்களை, பாலஸ்தீன் மக்களை இவ்வளோ துன்புறுத்திட்டு இருக்கீங்க, அந்த தாக்குதலை நிறுத்துங்க, இல்லைன்னா நாங்கள் இஸ்ரேலை தொடர்ந்து தாக்குவோம்னு சொல்லிட்டு அடிக்கடி Israel மேலே Lebanon இல் இருந்தபடி இந்த hezbollah ஃபுல்லாக ராக்கெட்ஸ் அனுப்பி அனுப்பி அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. சில நேரம் ட்ரோன்ஸே அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து கொந்தளிச்சு போன Israel என்ன பண்ணாங்க, இவங்க பதிலுக்கு அட்டாக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லாவோட சில முக்கியமான இந்த பேஸை அடிச்சு காலி பண்ணாங்க. இதில் கடுப்பான hezbollah இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, வடக்கு Israel இல் இருக்க மேரன் கோலன் அப்படின்ற பகுதியை சேர்ந்த இஸ்ரேலிய இராணுவத்துக்கு சொந்தமான மிலிட்ரி பேஸ் இருந்திருக்குங்க. இது மேலே அட்டாக் பண்ணியிருக்காங்க. எங்களை நீங்கள் பேஸில் தானே கை வச்சிங்கன்ட்டு அவங்களும் அதே பேஸில் அடிச்சிருக்காங்க. Lebanon இல் இருந்து ட்ரோன்ஸ் மழை பொழிஞ்சிருக்குங்க இந்த இஸ்ரேலிய மிலிட்ரி பேசஸ் மேலே. இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு துரதிருஷ்டவசமான செய்தியை வெளியே பிரேக் ஆயிருக்கு. 18 இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ் காயமடைஞ்சிருக்காங்களாம். அதில் சிலர் படுகாயம் வேற. ஏற்கனவே Israel குதிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்போ hezbollah அடித்து காலி பண்ண போறோம்னு சொல்லிட்டு. இப்போ இது வேற ஒரு காரணமாக அதுக்கு அமைஞ்சிருக்கு. Israel எந்த ஒரு அமைப்புக்கு எதிராக வாரில் ஈடுபட்டாலும் சரி, அதுக்கு அமெரிக்கா தான் முழுமையாக ஆயுதங்களை சப்ளை பண்ணுவாங்க. இப்போ நடந்துட்டு இருக்கல Israel versus Hamas வார், இதுலேயும் அமெரிக்கா தான் ஃபுல்லாக ஆயுதங்களை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் அமெரிக்கா நடுவில் ஒரு கண்டெய்ன்மெண்ட்டை அப்படியே ஸ்டாப் பண்ணாங்க, கொடுக்க மாட்டோம் இஸ்ரேலுக்குன்னு சொல்லிட்டு. நிறைய வெடிப்பொருட்கள், இந்த பாம்லாம் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக வச்சிருந்தா அந்த கன்சைன்மெண்ட்டை அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க சப்ளையை. என்ன காரணம்னா, ரஃபாவை நீங்கள் போய் தாக்க போகிறீங்க இந்த இஸ்ரேலியன் சோல்ஜர்ஸ்லாம், இதுக்கு முன்னாடி காசாவை அடிச்சிங்க, அதுக்குள்ளே இப்போ ரஃபா வரைக்கும் போகிறீங்கன்னா அங்கே அப்பாவி மக்கள் இருக்காங்க, அவங்க கொல்லப்படுவாங்க. நாங்கள் வழங்குற ஆயுதம் பயங்கரவாதிகளை ஒழிக்கணுமே தவிர அப்பாவி மக்கள் இல்லைன்னு சொல்லிட்டு அமெரிக்கா பேக் அடிச்சது. ஆனால் இப்போ ஹெஸ்புல்லாக்கும் இஸ்ரேலுக்கு இடையில எப்போ வேணாலும் போர் மூடலான்ற அபாயம் நெருங்கி இருக்குல்ல. ஸோ இதனால் அமெரிக்கா இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அவங்க பிளாக் பண்ணி வச்சிருந்த அந்த கன்சைன்மெண்ட் எல்லாத்தையும் இப்போ திரும்ப சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அதே இஸ்ரேலுக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1500 and 500 pound bomb இருக்குல்ல, இதெல்லாம் இஸ்ரேலுக்கு வழங்குறத முதல்ல அந்த கன்சைன்மெண்ட் போயிருக்கு, அதை தான் ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. இப்போ இதை ரிலீஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் கூடுதலாக 1800 ப்ளஸ் அது கூடவே 2000 பவுண்ட் பாம்ஸையும் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு பக்கம் ஹமாஸ் எதிர்த்துட்டு இருக்கீங்க இஸ்ரேல், இன்னொரு பக்கம் hezbollah வர காலி பண்ண போறீங்கன்னு எப்போல்லாம் நடக்கலாம்னா இதெல்லாம் வச்சுக்கோங்கன்னு அமெரிக்கா இந்த அளவுக்கு இப்போ சப்ளை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் இஸ்ரேல் இன்னொரு போருக்கு போதும் அப்படின்னா இது சரியான முடிவாக இருக்கும் நீங்கள் நம்புறீங்களா? ஏன்னா ஒரு நாடு ஒரே நேரத்தில் ஒரு எதிரியை சமாளிக்கிறதே கஷ்டம், இன்னொரு பக்கம் அந்த எதிரியை விட ஒரு பெரிய எதிரியை சமாளிக்கிறதா தான் ரொம்ப பெரிய விஷயங்க. இது இஸ்ரேல் மக்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் தாண்டி இஸ்ரேலிய உயர் அதிகாரிகள் இருப்பாங்களே அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. இதில் ஒருத்தரை பற்றி சொல்லணுங்க, அவர் பேர் ராம் அமினாக். இவர் யாருன்னா ஒரு முன்னாள் இஸ்ரேலியன் ஒஃபிஷியல். இவர் இப்போ என்ன சொல்றாரு, hezbollah வை இஸ்ரேல் தாக்கியாகணுமா, அவங்களோட அச்சுறுத்தல் இருக்குல்ல, hezbollah வோட அச்சுறுத்தல், அதை பற்றி நம்மளுக்கு இன்னும் முழுசாக தெரியாதுங்க. இந்த முடிவை இஸ்ரேல் கண்டிப்பாக பரிசீலிச்சே ஆகணும் இந்த வாரம் கண்டக்ட் பண்ணுறது சார்ந்து. ஏன்னா ஒவ்வொரு நாட்டு இராணுவங்களில் எந்த அளவுக்கு இருக்குமோ ஆயுதங்கள் அது அப்படியே hezbollah கிட்ட இருக்கு. குறிப்பாக ராக்கெட்ஸு, அதாவது அமெரிக்கா, ரஷ்யா, ஜெர்மனி, சைனா இந்த கண்ட்ரிஸோட இராணுவங்களில் எந்த அளவுக்கு பலம் இருக்குமோ அதுக்கு இணையாக இருக்குங்க hezbollah ல. இராணுவ கட்டமைப்பை வச்சுருக்காங்க அவங்க ஃபுல்லாக. அப்பேற்பட்ட அந்த அமைப்பை நம்ம இந்த நேரத்தில் அடிக்க வேணாம். ஏன்னா ஹமாஸ் கூட ஒரு பக்கம் பெரிய சண்டை போயிட்டு இருக்கு, அது இன்னும் முடியல, அதுக்குள்ளே இன்னொன்று வேணான்னு அந்த மனுஷன் போய் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இல்லை இன்னொரு விஷயத்த அவர் சொல்கிறாப்புல, ஹமாஸை விட ரொம்ப பலமானவங்க hezbollah, அவங்கள நம்ம தாக்கணும்னா வெயிட் பண்ணி தான் தாக்கணும், அவசரப்பட வேணாம், இந்த முடிவை கைவிடணும்னு அந்த முன்னாள் இஸ்ரேல் அதிகாரி இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காரு. இவரோட மனக்குமுறல் தான் பல பேர் மத்தியிலையும். அது கூட சேர்ந்து இஸ்ரேலின் அஃபிஷியல்ஸ் அங்கே களத்தில் இருப்பாங்க, புரியுதா? இவங்க நினைக்கிற விஷயங்களும் அங்கே எக்ஸிக்யூட் ஆகிட்டு இருக்கும். இது போல விஷயத்தை இஸ்ரேல் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இது நடந்தால் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஆக்சுவலாக பாலஸ்டைன் அப்படின்றது காசா அண்ட் வெஸ்ட் பேங்க், இந்த மேற்கு கரை, இது ரெண்டும் சேர்ந்தது தான் பாலஸ்டைன். இவங்க ஏற்கனவே காசாவை எந்த கோலம் பண்ணி வச்சிருக்காங்க நம்ம பார்த்துட்டோம் இந்த இஸ்ரேலு. இதுக்கப்புறம் மேற்கு கரையும் ஃபுல்லாக அவங்களோட கண்ட்ரோலை எடுக்கிறான்ற பட்சத்தில் பாலஸ்தீன் ஒன்றும் இல்லாமல் போயிடும். இந்தியா உட்பட பெரும்பாலான உலக நாடுகள் ஃப்ரீ பாலஸ்தீன் வேணும் தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு கோரிக்கை இருக்குல்ல, அது இதுக்கப்புறம் உயிரே பெறாமல் போயிருங்க. இது மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா இவங்களோட கனவு இருக்கு பாருங்க, இஸ்ரேலோட கனவு, இங்கே இஸ்ரேல் மட்டும்தான் பாலஸ்தீன் வார்த்தை கூட உச்சரிக்க கூடாதுன்னு அந்த கனவு அவங்களுக்கு படிச்சிடும் இஸ்ரேலுக்கு. இதனால இஸ்லாமிய நாடுகள்லாம் கொதிச்சு எழ ஆரம்பிச்சிருக்குங்க இப்போ. ஏன்னா இஸ்ரேல் அங்கே தொட்டு இங்கே தொட்டு ஒட்டு மொத்தமாக பாலஸ்தீனே அவங்க ஃபுல்லாக எவிக் பண்ணுற ட்ரை பண்ணுறாங்கன்னு நிறைய பேரை கொதிச்சு எழ ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் ப்ராமினெண்ட்டாக ஒரு கண்ட்ரியை பற்றி சொல்லணும்னா சவுதி அரேபியா. சவுதி அரேபியா இப்போ என்ன சொல்லியிருக்கு, மேற்கு கரையை இஸ்ரேல் ஆக்கிரமிச்சிருமா, அது மட்டும் நடக்கட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணுவோம் பாருன்ற மாதிரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இது நடந்துச்சுன்னா நாங்கள் யாரும் சும்மா இருக்க மாட்டோங்க, இதுக்கப்புறம் இந்த கான்சிக்வன்சஸ் இருக்குல்ல, இதெல்லாத்தையும் இஸ்ரேல் ஃபேஸ் பண்ணணும், இந்த பின் விளைவுகளை. ஏற்கனவே நீங்கள் சர்வதேச விதிகள் நிறைய மீறிட்டீங்க இஸ்ரேல், இதுக்கப்புறம் மீறாதீங்க, பாலஸ்தீன்ற ஒரு அடையாளத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கணும்னு மட்டும் முடிவு பண்ணீங்க, அப்புறம் பாருங்கன்னு சவுதி அரேபியா ஒரு பக்கம் த்ரெட் பண்ணியிருக்காங்க.
அமெரிக்கா இவங்களோட எவ்வளோ நெருக்கம்னு உங்களுக்கு தெரியும், சவுதி அரேபியாவோடு. ஆனால் அமெரிக்கான்ற ஃப்ரெண்டு நாளை பின்ன எங்களை விட்டு போனாலும் பரவாயில்ல, israel பண்ணுறதை பொறுத்துக்க மாட்டோன்ற மாதிரி தான் சவுதி அரேபியா இப்போ குதிச்சு எழுந்திருக்கு. இது வரைக்கும் களத்துக்கு பெருசாக வராதவங்க இப்போ வந்திருக்காங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன், இஸ்லாமிய பெரும்பான்மை நாடுகள் இருக்குல்ல, குறிப்பாக கல்ஃப் எடுத்துக்கங்க, இதில் ஈரானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில தான் ஒரு மிகப்பெரிய போட்டி போயிட்டு இருக்கு. அதாவது உலகளாவிய இஸ்லாமிய கம்யூனிட்டியை யார் வழி நடத்துறது, ஈரானா சவுதியான்னு சொல்லிட்டு. இதில் ஈரானோட அதிபர் ரைசி ஏற்கனவே ஹெலிகாப்டர் விபத்தில் கொல்லப்பட்டு அந்த நாட்டோட அரசியல் ரீதியான ஸ்திரத்தன்மை இருக்குல்ல, அது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் சவுதி அரேபியா கொஞ்சம் தலையெடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் israel இப்போ என்ன பண்ணி வச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரான், சவுதி அரேபியான் ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாடுகளையும் ஒட்டுமொத்தமாக திரட்டி இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டு வர மாதிரி தான் இஸ்ரேலே வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் ஈரான் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, காசால நெத்தன்யாகு நினைச்ச எதுவுமே நடக்கவே இல்லை இப்போ வரைக்கும். அவர் ஏதோ அதை சாதிப்பு இதை சாதிப்பண்ணார்ல, அதில் ஒன்றுத்தை கூட சாதிக்கல. israel தான் தோல்வியை ஒத்துக்க மாட்டாங்க, ஆனால் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஈரான் என்ன சொல்லியிருக்கு, israel இந்த காசா வாரில் தோல்வியை தழுவி இருக்குன்னு பகிரங்கமாக அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே இந்த மனுஷனுக்கு ஈகோ பயங்கரமாக ட்ரிகர் ஆகும் israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு. இந்த நேரத்தில் ஈரான் வேற இந்த ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க, இஸ்ரேலுக்கு அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்குல்ல, இது ஒரு வரலாற்று பிழை, ரொம்ப பெரிய தப்பு அமெரிக்கா பண்ணிட்டு இருக்கு. லெபனானில் மட்டும் போரை தொடங்குனீங்க hezbollah க்கு எதிராக, அதுக்கப்புறம் நீங்கள் எங்களே ஒட்டுமொத்தமாக பகச்சிப்பீங்கன்னு ஈரான் சொல்லியிருக்குங்க. ஸோ hezbollah vs Israel இந்த ஃபுல் ஸ்கேல் வார் ஆரம்பிக்குதுன்னா ஈரானும் களத்தில் குதிக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த தாக்குதல், அதான் ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலுக்குள்ளேயே வந்து ஒரு மிகப்பெரிய கொடூர தாக்குதலை நிகழ்த்திருந்தாங்க பார்த்தீங்களா. அப்போ israel அரசு கூட சொன்னாங்க பாருங்க, 1200க்கும் மேற்பட்ட இஸ்ரேலிய மக்களை ஹமாஸ் கொன்னுடுச்சு, நிறைய பேர் பணைய கைதை வேற பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அந்த ஹமாஸ்ல கடைசி நபர் இருக்கிற வரைக்கும் அந்த அமைப்பை கருவறுத்தி ஆகும்னு அவங்க சபதம் எடுத்து தான் அந்த வாரிய ஆரம்பிச்சாங்க. இப்போ இதே சபதத்தை தான் hezbollah க்கு எதிராகவும் israel ஏற்றிருக்கு. இந்த அட்டாக்கு பிற்பாடு, இந்த அக்டோபர் 7 அட்டாக்கு பிற்பாடு அமெரிக்க நீதிமன்றத்தில் வினோதமான சில வழக்குகள் வந்திருக்குங்க. ஏன் வினோதமானதுன்னு சொல்கிறதுனா, ஒரு பர்சன் அவங்க குற்றவாளியாக காட்டல, இந்த விக்டிம்ஸ்லாம் கண்ட்ரிஸை காட்டுறாங்க. இது போல் ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலுக்குள்ளே வந்து அடிச்சதில்ல, அதில் பல நாடுகள் ஆயுதங்களை கொடுத்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க ஹமாஸுக்கு. ஸோ அந்த நாடுகள் தான் குற்றவாளிகள், மெயினான குற்றவாளிகள். அவங்க கிட்ட இருந்து எங்களுக்கு இழப்பீடு வேணும், நீதி வேணுங்க அப்படின்னு அமெரிக்க நீதிமன்றத்தில் பல விக்டிம்ஸ் வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அவங்க குற்றம் சாட்டுற நாடுகள் எது தெரியுமா? Iran, Syria, North Korea. இஸ்ரேலை மையப்படுத்துகிற இந்த சர்வதேச அரசியல் கலைபரத்துக்குள்ள இன்னொரு புதிய கலைபரம் என்னன்னா, இஸ்ரேலிய சிறைகளில் பாலஸ்தீன மக்கள் பல பேர் கைதிகளாக இருக்காங்க. இந்த எல்லை பகுதியில் அவங்க அத்துமீறிட்டாங்க, இது போல் இஸ்ரேலுக்கு எதிரான வாசகங்களை அவங்க படித்தாங்க, பதாகைகளை கையில் பிடிச்சாங்க, அது இதுன்னு என்னென்னமோ காரணங்களை முன் வச்சு பல பாலஸ்தீன மக்கள் இஸ்ரேலிய சிறைகளில் கைதிகளாக இருக்காங்க. இவங்க எல்லாரும் எதுக்காக இன்னும் உயிரோடு வச்சிருக்கணும், சாகடிச்சிடலாமே. அந்த விஷயத்தை வலியுறுத்தி கடந்த மார்ச் மாதம்தான் ஒரு வரைவு மசோதா இஸ்ரேலில் வந்துச்சுங்க. டிராஃப்ட்னு சொல்லுவாங்க அதை. ஒரு முழு மசோதா வர்றதுக்கு முன்னாடி ஒரு வரைவு மசோதா வரும். அதில் இந்த விஷயத்த சொன்னாங்க. அப்போ பெரும்பாலான இஸ்ரேலியர்கள் அதற்கு ஆதரவு தெரிவித்தாங்க. சில குறிப்பிட்ட நபர்கள் மட்டும் தான் எதிர்த்தாங்க. ஏன்னா சின்ன சின்ன கேஸில் மாட்டினாலும் எப்படிங்க கொள்றது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த வரைவு மசோதா இப்போ israel நாடாளுமன்றத்தில் முழு மசோதாவாக தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் இந்த மனுஷன் இருக்கார்ல, இவர் என்ன தெரியுமா சொல்லி வச்சிருக்காரு?
ஆக்சுவலாக பல இஸ்லாமியர்களை கிளர்ந்தெழுற மாதிரி தான் இவரோட பேச்சு அமைஞ்சிருக்கு. இவர் பேர் இட்டமார் பென் வீர். இவர் இஸ்ரேலோட நேஷனல் செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட் இருக்குல்ல, அதோட மினிஸ்டருங்க, சிட்டிங் மினிஸ்டர். என்னென்ன சொல்றாருன்னா, israel சிறைகளில் இருக்கிற பாலஸ்தீன கைதிகள் இவங்களை தலையிலேயே சுட்டு சாவடிக்கணும், எதுக்கு நம்ம உயிரோட வச்சுக்கிட்டு இருக்கோம், இவனுங்க செஞ்ச வேலைக்கு நாம் சோறு போட்டு வேற வளர்த்துக்கிட்டு இருக்கோம், இவங்க பண்ண பாவத்துக்கு நம்ம தண்டனைகளை கொடுக்கணுமே தவிர அதுக்கு மாற்றா நிறைய பழக்கூடைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், இந்தாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு எதுக்கு இன்னும் உயிரோடங்களை வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு இந்த மனுஷன் கேட்டிருக்காருங்க. இது அங்கங்கே தக தக தகன்னு இந்த கருத்தை அப்படியே பற்றி எரிய ஆரம்பிச்சு இந்த PIJன்னு சொல்லுவாங்களே, பாலஸ்டீனியன் இஸ்லாமிக் ஜிஹாத், இந்த அமைப்பு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க, நிலத்தை காக்கிறதுக்காக போராடின போராளிகள் தான் இஸ்ரேலிய சிறைகளில் இருக்க அந்த பாலஸ்தீன மக்கள், அவங்கள சுட்டு கொல்லலாம் அப்படின்னு எப்படியா அவங்களால யோசிக்க முடியுது? கொண்ட கொள்கையில தீவிரமா இருக்கிறவங்க தான் எங்களோட அந்த மக்கள். இஸ்ரேலியர்களோட ரத்த வெறி இருக்குல்ல, இது திரும்ப ஒரு முறை வெட்ட வெளிச்சமா இருக்கு அந்த நபரோட கருத்தால் அப்படின்ட்டு இவங்க இந்த பக்கம் கொந்தளிச்சு இப்படி ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் மனசுல ஒரே ஒரு வினா இருக்கு, முடிஞ்சவங்களோட பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. israel செய்கிற எல்லாத்தையுமே நாம நியாயப்படுத்தலாமா இல்லை நியாயம் தானா? israel சில அநியாயங்களையும் செய்தான். இதில் உங்களோட பார்வை என்ன? இந்த கருத்துக்களை அவரோட எதிர்பார்த்துட்டு இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உலக அமைதி வேண்டி எல்லாரும் பிரார்த்திப்போம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.